ஏகே வராரு, வழி விடுறா.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Groundnut Oil.
இல்ல வெளிப்படையா சொல்லுங்க. இவ்வளவு பேர் இருக்கும்போது ஆனந்தன் அவர்களை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? அன்னைக்கு என்ன நடந்துச்சு மறுநாள்?
அண்ணனுடைய கேஸ் பாக்குறேன்னு சொன்னாருப்பா. அண்ணனுடைய கேஸ் பாக்குறது வரோன்னா ஒரு தலைவர் போஸ்டிங் இருந்தா மட்டும்தான் என்னால செய்ய முடியும் அண்ணி, அதனால எனக்கு தலைவர் பதவி நீங்க கொடுத்துருங்க, எனக்கு நீங்க பதவி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் காலில் விழுந்தாரு.
காலில் விழுவுறாரு.
ஆமா ஆமா விழுந்தாரு. நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு. ரொம்ப துரோகம் பண்ணுவார் நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா. அவர் பதில் சொல்லியே ஆகணும். என் குடும்பத்துக்கும் சரி, என் பொண்ணுக்கும் அண்ணனுக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
ம்.
இவ்வளோ ஒரு நம்பிக்கை.
நான் அண்ணனுக்காக போராடுறேன் அப்படின்னு சொன்னவர் வந்து திடீர்னு இது மாதிரி மாறுறதுக்கு என்ன மேம் காரணமா இருக்கும்?
எனக்கே அவர் மேல சந்தேகம் வருதுப்பா. மன ரீதியாவே என்ன டார்ச்சர் பண்றாரு, பொய் கேஸ் போடுறாரு. அப்ப இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணும்போது இவர் கண்டிப்பா ஏதோ ஒரு இதுல இருக்கிறாருன்னு மட்டும் எனக்கு தெரியுது. இது இப்படி போதப்பான்னு கேட்கும் போதெல்லாம் அண்ணி இது உங்களுக்கு தெரியாது, நீங்க சும்மா இருங்க, வீட்டிலே இருங்க, அது எனக்கு தெரியும்னு சொல்லும் போது ஒரு கட்டத்துல எனக்கு கொஞ்சம் என்ன இவர் இப்படிலாம் தப்பு தப்பா ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு. மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவி வந்து மேடம் கொடுத்தாங்க. அவங்க தான் என்னை வந்து எடுக்கணும். தலைவருக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
ஆனா என்ன நடந்திருக்கும் மேம்? தலைவர் பதவி அப்படிங்கிறது தான் மிக முக்கிய பிரதானம் அவருக்கு.
ஆமா ம் ஆமா இப்பதான் எனக்கு தெரிஞ்சுது அந்த பதவி வந்து அவ்வளோ பெரிய மோகம் இருக்குதுன்னு எனக்கு இப்பதான் தெரியுது.
அடுத்துதான் கேஸ் அப்படிங்கிறது இல்லையா?
அவர் கையில ஆதாரம் இருக்குதுன்னு சொல்றாரு இல்லைங்களா, செல்வம் பெருந்தகையை பற்றி ஆதாரம் என் கையில இருக்குதுன்னு. அந்த ஆதாரம் ஏன் கொடுக்க மாட்டாரு? அதை செய்யற ரொம்ப பெரிய துரோகம் இல்லையா?
நீங்க கேட்டீங்களா என்ன இது மாதிரி ஆதாரமே இருக்குன்னு சொல்றீங்க, ஒரு பக்கம் நம்ம விசாரணைக்காக போராடிட்டு இருக்கோம், ஆதாரம் இருந்தா ரொம்ப வலுவாதானா இருக்கும் இந்த கேஸுக்கு, கமிஷனர்கிட்ட போயிட்டு இது மாதிரி இருக்கு.
நான் கேட்டேன். ம் இல்ல இருந்தாலும் நீ யாருக்காக பயப்படுற? செல்வம் பெருந்தவங்க மேலேயும் கேஸும் ஃபைல் பண்ணாங்க ஜெய்சங்கர் வச்சு. அதுக்கப்புறம் அந்த டாபிக்கே இன்னைக்கு வரைக்கும் பேசவே இல்லை. ஏன் பேசல?
ஆ
அது ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது. ஒண்ணு உண்மை ஒத்துக்கணும், என்கிட்ட இல்லைன்னு சொல்லியிருக்கணும்.
இல்லை அப்படின்ட்டு.
இல்லையா உன்கிட்ட வச்சுக்கிட்டு எதுக்காக நீ வந்து கேம் ஆடுற?
இன்னைக்கு மேம் நிறைய பேருக்கு வந்து சென்னையில வந்து கட்சி இந்த அளவுக்கு வழிப்படுத்திருக்காங்க அப்படின்னா பகுஜன் சமாஜ் கட்சி வந்து armstrong அவர்களை வந்து முக்கிய முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதே கட்சியில இன்னைக்கு வந்து நீங்க ஒரு பொறுப்புல இருக்கீங்க, இன்னைக்கு அந்த கட்சியில வந்து நீங்க இல்லை பொறுப்பு அப்படிங்கிறது வந்து நீக்கம் அப்படின்னு சொன்னோன்னே கேள்விப்பட்டேன்னா உங்களுக்கு என்ன ஒரு மனநிலையை தந்துச்சு?
எனக்கு ஒன்றும் மனநிலையெல்லாம் ஒன்றும் பாதிப்புலாம் வரல. அவங்களுக்கு தான் அந்த பாதிப்பு.
ம் ம் ம்
அவர் வந்து ரொம்ப என் குடும்பத்துக்கும் சரி அவருக்கும் சரி ரொம்ப துரோகம் பண்ணிட்டார். ஆனந்த் ஆனந்தும் சரி ஜெய்சங்கரும் ரொம்ப துரோகம் பண்ணிட்டார்.
இல்லை கட்சிக்கு துரோகம் அப்படின்னா கூட புரிஞ்சுக்க முடியும், அது குடும்பத்துக்கும் துரோகம் அப்படின்னா என்ன கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
அவர் வந்து சொன்னார், அண்ணனுடைய வந்து கேஸ் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்தார். அண்ணனுடைய கேஸு நான் வந்து மூணு மாதம் தான் நான் தொடர்ந்து பார்ப்பேன், அது அடுத்த கட் அட்வொகேட்டு என்னால் தான் அது பண்ண முடியும்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் தொடர்ந்து வந்து அண்ணனுடைய கேஸ் வந்து எதுவுமே மூவ் பண்ணிட்டு போகவே இல்லை. ஓ நான் அவர்கிட்ட நான் கேட்பேன், நான் என்னப்பா இது செய்யலையா, இது இப்படி போதப்பான்னு கேட்கும் போதெல்லாம், அண்ணி இது உங்களுக்கு தெரியாது, நீங்கள் சும்மா இருங்க, வீட்டிலே இருங்க, அது எனக்கு தெரியும்னு சொல்லும் போது ஒரு கட்டத்தில் எனக்கு கொஞ்சம் என்ன இவர் இப்படிலாம் தப்பு தப்பாக ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் அட்வொகேட்லாம் வர வச்சு கலந்து ஆலோசித்தேன். அவர் வந்து அண்ணனுடைய கேஸ் வந்து கரெக்டான யூகத்தில் போக மாட்டுது, நம்ம தான் அடுத்த கட்டத்தை எடுத்துன்னு போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் அட்வொகேட்லாம் வர வச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணிட்டு போயிருக்கிறோம்.
ம். ஆனா நிறைய வழக்கறிஞர்கள் இருக்காங்கல்ல மேடம் இப்ப பகுஜன் சமாஜ் கட்சியில, ஏன் இவரை வந்து தேர்ந்தெடுத்தாங்க?
ஆமாம் ஆமாம்,
நீங்களும் இவரை நம்பி இது மாதிரி சரி மூணு மாசம் பாக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
நான் தேர்ந்தெடுக்கல அவரை.
என்ன நடந்துச்சு அப்போ சொல்லுங்க. மறைவுக்கு அப்புறம் மாநில தலைவரா யார் இது மாதிரி மேலிடத்திலிருந்து தேர்வு பண்ணாங்களா, இல்ல உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஆலோசனை பண்ணாங்களா?
ம் இல்லை இல்லை, மேலிடத்துல அண்ணன் இறந்து வெள்ளிக்கிழமை இறந்தாரு, ஞாயிற்றுக்கிழமை அடக்கம் பண்ணிட்டோம்.
ம்.
மறுநாள் நம்ம அசோக் சித்தா சாரும் கோபிநாத் சாரும் என்னை வந்து தலைவர் பதவி நீங்கள் ஏற்றுக்கோங்கன்னு சொல்லும் போது என் மனநிலை சரியில்லை சார், என்னால் இது வந்து நான் கரெக்டான முடிவு எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லும் போது, இல்லை நம்ம வந்து மேடம் ஒரு தலைவர் வந்து செலக்ட் பண்ணி ஆகணும், கட்டாயத்தில் இருக்கிறோம், நீங்கள் வந்து இந்த மா தமிழ்நாடு தலைவரை வந்து செலக்ட் பண்ணால் தான் நம்ம மேடம் செலக்ட் பண்ண முடியும்னு சொல்லும் போது என்னால் அடுத்த முடிவு என்னால் எடுக்க முடியல. அந்த டைமில் வரும்போது நம்ம ஆனந்த் சார், அண்ணி அண்ணி நீங்கள் யாரையும் நீங்கள் தவறான நபரை நீங்கள் தேர்ந்தெடுக்காதீங்க, ஏன்னா முதல் வந்து அண்ணனுடைய கேஸ் தான் முக்கியம் அப்படி சொல்லும் போது சரி அவருடைய கேஸ் இவர் பார்க்க போகிறாருன்னு சொல்லிட்டு தான் நம்ம அவருக்கு நான் கொடுத்தேன்.
இல்ல எப்படி அவ்வளோ எளிதா ஒரு தேசிய கட்சி மாநில தலைவர் இது மாதிரி கேஸை பாக்குறாருன்னு டக்குன்னு நீங்க அந்த நேரத்துல எந்த நம்பிக்கையில கொடுத்தீங்க? இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி கட்சியில எதுவும் பயணம் பண்ணாரா?
நம்பிக்கை தான்
இந்த அளவுக்கு உழைச்சிருக்காரா பகுஜன் சமாஜ் கட்சிக்கு?
உழைக்கலப்பா.
ஆ.
ஒரே ஒரு தடவை எம்பி எலெக்ஷனில் நின்னார், பத்தாயிரம் ஓட்டு வாங்கினார், டென் தௌசண்ட் கிட்ட ஓட்டு வாங்கினார், அவ்வளோதான்.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் அவரை க கட்சியில் அவரை நாங்கள் எங்குமே பார்க்கல.
ஆ. ஆனா அந்த சமயத்துல நீங்க சொல்றது மாதிரி இறந்த ஒரு ரெண்டு நாள் கழிச்சே வந்து இது மாதிரி பொறுப்பை ஏத்துக்குங்க அப்படின்ட்டு அவங்க சொன்னோன்னா உங்களுக்கு அன்னைக்கு ஒரு மனநிலை சரி யாருமா இருந்தாலும் ஆமா.
அந்த டைமில் யாராக இருந்தாலும் அந்த இது எனக்கு தோணவே இல்லை.
ஆ. ஆ, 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 ஆ. ஆனா இப்ப அதுக்கப்புறம் வந்து இவருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது எப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாற தொடங்குது அப்படின்ட்டு நீங்க உணர்றீங்க மேம்?
அண்ணன் இறந்த ஒரு மா மா ஒரு மாசத்துல எனக்கு தெரிஞ்சிச்சு.
ம். என்ன ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எப்படி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது இருக்கும்ல, ஒரு நெருடல் இருந்திருக்கும்ல?
அண்ணனுடைய பொறுப்பாளருங்களாம் ஒருத்தர் ஒருத்தராக எடுத்தார்.
ஆ.
அதுலேருந்து நான் கேள்வி கேட்டேன், இந்த மாதிரி எடுக்கிறது தப்பு இல்லைங்களான்னு.
ஆ. ஆ.
அப் அந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது
ம்.
ம்.
எனக்கும் அவருக்கும் கொஞ்சம் கேப்.
ம், ம், ம். இப்போ நீங்கள் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கீங்க, அவங்க மாநில தலைவராக இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து இணைந்து செயல்பட்டாலும் அது கட்சிக்காகவும் சரி, ஏதாச்சும் ஒரு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் ஒரு வலுவாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி டிஸ்கஷன் எதுவுமே இருக்காதுங்களா?
அவர் ஃபஸ்ட்டு அவர் சொன்னார், மாநில பொறுப்பாளருங்களாம் என் பேச்சு கேட்க மாட்றாங்க அண்ணி, நீங்கள் அவங்க கிட்ட கேட்டு நீங்கள் மீட்டிங் மாதிரி போட்டுட்டு நீங்கள் சொல்லுங்க அண்ணி அப்படின்னு சொல்லும் போது நான் மீட்டிங்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணி அவர் இவர் தான்ப்பா மாநில தலைவர், இனிமேல் அவர் பேச்சு தான் நம்ம கேட்கணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் மா மாநில பொறுப்பாளருங்களாம் வர வச்சு பேசிகிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா இவர் ஒருத்தர் ஒருத்தர் அண்ணனுடைய பொறுப்பாளருங்கெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தார்.
அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க இது மாதிரி?
அது காரணம் இது வரைக்கும் நான் கேட்டுன்னு தான் இருக்கிறேன், இது வரைக்கும் ஒரு சொல்லலை.
ஏற்கனவே பொறுப்பில் இருந்தவங்களை எடுத்துட்டு அவங்களுக்கு நெருக்கமானவர்கள் இது மாதிரி போடுறாரா இல்லை?
ஆமாம், அவருடைய தொடர்புள்ள நபரை தான் தேர்ந்தெடுத்து போடுறாரு.
இதெல்லாம் நீங்கள் மேலிடத்துக்கு எப்போ இது மாதிரி சொல்கிறீங்க? இந்த மாதிரி வந்து ஒரு இணக்கமாக இங்கே இல்லை, சூழ்நிலை வேற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது மாதிரி எப்போ சொல்கிறீங்க?
ம் நான் அவர் இறந்து மூணாவது மாதத்துலேருந்தே நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம்
அசோசிதா சார்கிட்ட சொல்லிட்டு தான் வந்துட்டு இருந்தேன், மா மாநில தலைவர் தப்பான இதெல்லாம் பண்ணிட்டு வராருன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம் ம் ம். ஆனால் நீங்கள் அந்த நேரத்தில் வந்து யாராக இருந்தாலும் ஒரு மிக முக்கியமான முடிவு அப்படிங்கிறது எடுக்க முடியாது. உங்களுடைய மனநிலை அப்படி இருந்திருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் உங்களுக்கு மாநில தலைவர் நம்ம ஏற்றுக்கலாம், பதவி வந்து வந்துச்சுன்னா நம்ம அந்த பொ பொறுப்பை எடுத்துக்கலாம். அந்த பதவின்னு சொல்கிறத விட பொறுப்பு அப்படின்னு சொல்லணும். மிக முக்கியமான பணி உங்களுக்கு இருந்துச்சுங்களா அந்த ஒரு எண்ணம்?
அந்த எண்ணம் எனக்கிட்ட இன்னைக்கு வரைக்கும் வரலப்பா.
ம்
ஏன்னா அண்ணனுடைய கேஸ் தான் முக்கியமாக இருக்குது.
ம்
அண்ணனுடைய கேஸ் எந்த இதில் போடணுமோ அதில் தான் நான் ஐடியா பண்ணின்னு இருக்கிறேன்.
ம் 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 ம்.
மற்றபடி நான் தலைவராக இருக்கணும், அவர் செய்த பணி நான் எடுத்து செல்லணும் தான் நான் பார்க்குறேன்.
ஆனால் இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் வந்து அவ்வளோ ஒரு நெருங்கிய வட்டாரத்தில் நிறைய பேர் இருக்கும்போது இது வரைக்கும் கட்சியில் வந்து அதிகமாக பயணம் பண்ணலன்றீங்க, ஒரே ஒரு எம்பி எலெக்ஷனில் மட்டும் போட்டிட்டு இருக்காருன்னு சொல்கிறீங்க. பார்க்குற நிறைய பேருக்கு என்ன நம்பிக்கை? ஏன் இவ்வளோ பேர் இருக்கும்போது இவர் கொடுத்தாங்க?
அதுதான் நான் தவறு பண்ணிட்டேன். அது
இல்லை ஏதாச்சும் ஒரு நம்பிக்கை இருக்கும்ல, சரி முழுக்க முழுக்க இதை ஒரு நம்பிக்கையில நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறது மாதிரி என்ன உங்களுக்கு பெருசாக ஆனந்தன் அவர்கள்ட்ட அந்த ஒரு நம்பிக்கைங்கிறது இருந்துச்சு மேம்?
காலில் விழுந்துட்டார்.
என்ன நடந்துச்சு? என்ன எப்படி வந்தாப்புல? என்ன சொல்லி காலைல விழுந்தான்?
அண்ணி எனக்கு இந்த தலைவர் பதவி கொடுத்தீங்கன்னா அண்ணனுடைய கேஸு நானே பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்தார்.
ம்
சரி, அந்த டைமில் அவருடைய கேஸ் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த கொடுத்துட்டேன்.
ம் ம். ஏன்னா ஆயிரம் வழக்கறிஞர்கள் இருக்காங்க, இவருக்காக எவ்வளோ பேர் வந்து வருஷம் முழுக்க வாதாட ரெடியாக இருக்காங்க.
அந்த டைமில் எனக்கு
ஆனால் மற்றவங்க கூட இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, என்னடா அண்ணி இது மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி.
ஆமாம், எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ வந்து கேட்டாங்களா மேம்? அதுக்கப்புறம் யோசிச்சிட்டீங்களா நீங்களும் இந்த மாதிரி?
கண்டிப்பாக இன்னைக்கு வரைக்கும் அந்த யோசனை பண்ணி தான் இருக்கிறேன். தவறான முடிவு எடுத்துட்டோன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன்.
ஆனால் ஒரு பக்கம் விசாரணை நடந்துட்டு இருக்கு, நீங்கள் நீதி கேட்டு போராடிட்டு இருக்கீங்க, பல பேர் கைது பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் இந்த ஒரு ப்ரெஷர் அப்படின்னா அதை எப்படி அதை நீங்கள் இது பண்ணிக்கிறீங்க, தாங்கிக்கிறீங்க?
ரொம்ப கஷ்டம்ப்பா. அவருக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டார் ரொம்ப.
ஆ.
இவ் இவர் இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணுவார் நான் நினச்சி கூட பார்க்கலப்பா.
பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க. இப்ப என்ன? ம்.
அவர் பதில் சொல்லியே ஆகணும். என் குடும்பத்துக்கும் சரி, என் பொண்ணுக்கும் அண்ணனுக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
ம்.
இவ்வளோ ஒரு நம்பிக்கை.
ம். ம். எப்போ கடைசியா சந்திச்சீங்க? அவரை எப்போ நேரில் பார்த்து இது மாதிரி எதுவும் கேட்டிங்களா? ஏன் இப்படி இது மாதிரி டக்குன்னு மாறி பேசுறீங்க, என்ன நடந்துச்சு, என்ன அப்படி?
லாஸ்ட் டைம் புக் புக்கு வெளியீட்டு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் மீட் பண்ணோம்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு அட்வொகேட்லாம் நம்ம மீட் பண்ணி அண்ணனுடைய கேஸ் எப்படி பா அடுத்த கட்டு நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு சார்ஜ் ஷீட் நம்ம Naresh advocate sir charge sheet வாங்கினார்.
ம்.
அது சார்ஜ் ஷீட் வெடிச்சு பாப்பா மோகன் சார் எல்லாரும் ஒரு இருபத்தஞ்சு அட்வொகேட் வச்சு நம்ம பேசினோம்.
ம்.
அன்னைக்கு லாஸ்ட்டாக அவர் அப்போ தான் மீட் பண்ணி பேசினேன். மீட் பண்ணி பேசும்போது இந்த மாதிரி பூந்தமல்லியில் சப்ஜெயில் இருக்குது இல்லைங்களா, அது இருபத்தெட்டு பேரும் அங்கே தான் இருக்கிறாங்க. அவங்கள கொஞ்சம் மாற்றி ஜெயிலுக்கு போட்டு அந்த கேள்வியெலாம் நான் கேட்டதுனால அவருக்கும் எனக்கும் அந்த இடைவெளி.
அவர் சொல்றாருல மறுநாள், அண்ணி இது மாதிரி நான் அது மாதிரி அந்த கேஸை நான் வழி நடத்திட்டு போறேன், நான் போராடுறேன் அப்படின்னு சொல்றேன்.
ம் இல்லை சொல்லலை சொல்.
இல்லை உங்கள்கிட்ட பொறுப்பு வாங்கும்போது சொல்றேன், நான் பார்த்துக்கிறேன் அந்த கேஸ்ன்னு சொன்னார்ல.
ஆமாம். ம் ம்
ஆனால் இன்னைய வரைக்கும் வந்து பேட்டிலையும் பார்க்கும்போது நம்ம இவங்கெல்லாம் நாங்கள் வந்து சந்தேகமா இருக்கு அப்படின்ட்டு வழக்கை வந்து ரொம்ப வீரியமாக எடுத்துட்டு போறது மாதிரி ஒரு பிம்பம் இருக்குல்ல, நிறைய பேட்டி கொடுக்குறாருல்ல.
ம்
ஆனால் நீங்க சொல்றது அப்படியே ரொம்ப ஆப்போசிட்டா இருக்குங்களே.
அவர் எப்பவுமே பொய்த்தனப்பா பேசுவார், உண்மையே பேசுனதே கிடையாது.
ஓ ஆ ஆ
அவர் எம்பி எலெக்ஷனில் பத்தாயிரம் ஓட்டு தான் வாங்கினாரு.
ம்
அவர் பேட்டியில் கொடுக்கும்போது ஐம்பது ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கினேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதில் நிறைய பொய் பேசுவார்.
ஆனால் armstrong சாருக்கு எப்படி இவர் எப்படி இருந்தார்? ரொம்ப கூடவே இருப்பாரா? ரொம்ப பழக்க வழக்கமா எப்படி ஆனந்தன் அவர்கள்?
இல்லை, எல்லா அண்ணன் அண்ணன் கிட்ட வந்து எல்லாருமே க்ளோஸாக பழக முடியாதுப்பா.
ம்.
ஒரு இடைவெளி விட்டு தான் இருப்பார்.
ம்.
அண்ணன்கிட்ட க்ளோஸாக யாரும் மூவ் பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ.
அவரு இப்போ சிபிஐக்கு போகணும்னு சொல்லிட்டு வராரு.
ம் ம்.
அவர் சிபிஐக்கு தலைவர் பதவி அதுக்கு தான் வாங்கினாரு, சிபிஐக்கு போகணும்னு சொல்லிட்டு அவர் எடுத்துன்னு சொல்லலாம்ல.
ஆ ஆ ம்.
நீ இப்போ என் பேரை சொல்லிட்டு வராரு, அண்ணி போகலை அண்ணி போகலைன்னு.
ம். ம். ஓகே.
யா அது தலைவர் யார் ஒன்னாலும் சிபிஐக்கு போகலாம்.
ம். எந்த ஒரு அழுத்தமும் கொடுக்கல ஆளுங்கட்சிக்கோ, இது மாதிரி சிபிஐக்கு வழக்கு எடுத்துகிட்டு போகணும் இது மாதிரி அப்படின்ட்டு போராட்டமோ எதுவுமே அறிவிக்கலை.
ஆஹா, சும்மா அது பேட்டியில கொடுக்குறாரு தவிர எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல இது வரைக்கும்.
ஆ. ஆ.
உம் என்கிட்ட ஆதாரம் இருக்குதுன்னு சொல்றாரு செல்வம் பிறந்தங்க.
ஆ.
இது ஆதாரத்தை குடுன்றேன், ஆதாரத்தை குடு, இல்லையா என்கிட்ட கொடு, இல்லையா கமிஷனர் கிட்ட போய் கொடு.
ஆ. ஆ. ம். ம்.
ரெண்டும் கிட்டையும் கொடுக்காம என்கிட்ட ஆதாரம் இருக்குது ஆதாரம் இருக்குது இதே சொல்லின்னு தான் வராரு. இது வரைக்கும் கொடுக்கல.
ம். அவர் சொல்றதுல ஒரு முகாந்திரம் இருக்கா? அது மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குங்களா மேம்?
வாய்ப்பு இருந்தா முன்னாடியே கொடுத்துருப்பாரப்பா.
ஆ.
ஆ உண்மை இருந்துச்சுன்னா முன்னாடி கொடுத்துருப்பார் இல்லைங்களா?
ஆ.
உண்மை இல்லை.
ஆ.
ம்
இப்பெல்லாம் அவர் சொன்ன ஒரு இது மாற நான் அந்த வீரியமாக அந்த கேஸை எடுத்துகிட்டு போகிறேன், நான் அண்ணனுக்காக போராடுறேன் அப்படின்னு சொன்னவர் வந்து திடீர்னு இது மாதிரி மாறுறதுக்கு என்ன மேம் காரணமாக இருக்கும்?
<laughs> அதுதான் தெரியல.
ஆ. இல்லை உங்களால் ஒரு சின்ன ஒரு புரிதல் இருக்கும்ல, சரி இதனால இருக்கலாம் அப்படின்ட்டு.
எனக்கே அவருக்கு மேல சந்தேகம் வருதுப்பா.
ஓ.
இவர் இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது எனக்கே கிட்டத்தட்ட அந்த கட்சியில நிறைய எனக்கு டார்ச்சர் பண்றாரு, மன ரீதியாகவே என்னை டார்ச்சர் பண்றாரு.
ம். ம்.
அப்போ என் கூட இருக்கிற நபருங்களையும் பொய் கேஸ் போடுறாரு. அப்போ இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணும்போது இவர் கண்டிப்பா ஏதோ ஒரு இதுல இருக்கிறாருன்னு மட்டும் எனக்கு தெரியுது.
ம். பொய் கேஸ் வந்து சொந்த கட்சியில் உள்ளவங்க மேலே போடுறாரா?
ஆமா,
ஆ. என்ன பொய் கேஸ் போடுற அளவுக்கு என்ன சொல்லி போடுறாரு என்ன?
இவர் பொறுப்பாளர் கிடையாது, நான் எடுத்துட்டேன்.
ஆ. ஆ.
அது மாதிரி சில பொய் கேஸ்லாம் போட்டு வராரு.
ஆ. இது மாதிரி பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்லாம்.
ம் பயன்படுத்தக்கூடாது.
ஆனால் மேம் இப்போ கூட வந்து அவர் கூட இருக்கிறாங்களா? இப்போ வந்து armstrong அவர்கள் கூட பயணம் பண்ண எத்தனை சதவீதம் பேர் ஆனந்தன் அவர்களுக்கு ஆதரவு அளிச்சாங்க?
ஆனந்து கூட யாருமே இல்லைப்பா, ஆனந்து கூட யாருமே இல்லை, எல்லாமே என் கூட தான் இருக்கிறாங்க.
எதுவுமே வெளியில தெரியாது. ஆ? அப்புறம் எப்படி ஒரு கட்சியாகவும் மற்றபடி என்ன ஒரு இதில் நீங்கள் சொல்றது மாதிரி எல்லாரையும் பொறுப்புகள் எடுக்கிறதா இருக்கட்டும், பொய் கேஸ் போடுறதா இருக்கட்டும், அது ஒரு கூட ஒரு இருந்தால் தானே ஒரு ஆ.
ம் அவருக்கு வந்து பிஎஸ்பி பைலாவே தெரியாது. தெரிஞ்சிருந்தான்னா இந்த மாதிரி அவர் தப்பு பண்ணியிருக்க மாட்டார்.
ம். ம். அவருக்கு என்ன ஒரு பேக்ரவுண்டு இந்த அளவுக்கு வந்து ஒரு, ஆனால் இவ்வளோ நாட்கள் வந்து கூட எவ்வளோ பேர் இருந்தாங்க, ஒரு நம்பிக்கையில் அவர் உள்ளே கொண்டு வந்தீங்க.
அதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும்.
இன்றைக்கி வந்து அந்த பேக்ரவுண்டு கூட நம்மளுக்கு அது தெரிய வாய்ப்பு இல்லை அப்படிங்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்கும்ல. இந்த ஒரு பேக்ரவுண்டு தெரியாதவங்கள கூட இந்த நிலமையில இந்த ஒரு இடத்துல நீங்கள் உட்கார வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது.
இதெல்லாம் எல்லாருக்குமே ஒரு பாடம்ப்பா.
ம். ம்.
நான் தவறான நபரை நான் தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்துட்டேன்.
ம்.
இது எல்லாருக்குமே ஒரு பாடம்.
ம்.
நான் ரொம்ப க கற்றுக்கிட்டேன்.
ஆனால் அவர் சொன்னது மூணு மாதம் நான் இருப்பேன், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பொறுப்பேற்றுக்கிறதுனா கூட ஏற்றுக்கலாம்.
ம் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க அண்ணி, நான் கொடுத்துட்றேன்னு சொன்னார்.
ஆனால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மூணு மாதம் கழிச்சு நீங்கள் தலைவர் ஆகிடுங்க, நான் அந்த கேஸை பார்க்குறதுக்கு இது ஒரு எனக்கு ஒரு முகவரியாக இருக்கும், மாநில தலைவர் அப்படிங்கிறது ஒரு முகவரியாக இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி நினச்சிருந்தாரு.
அவருக்கு இப்போ மோகம் வந்துடுச்சுட்டு போகுது.
ஓகே.
கட்சி வளர்க்காம சில பஞ்சாயத்து, லேண்ட் பிஸ்னஸ்ஸு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆ. ஆ.
முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு வருவார்ப்பா வீட்டுக்கெல்லாம். ஜஸ்ட் அந்த ஆஃப் அன் ஹவர் தான் பேசுவார். அதுக்கப்புறம்லாம் அவர் பேச மாட்டார்.
நீங்கள் இந்த மாதிரி மாநில தலைவர் பொறுப்பேற்றுக்கிங்கன்னு கேட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் நீங்கள் இவரை பரிந்துரைச்சோன்னா கேட்டிருப்பாங்கல்ல, என்னப்பா அவரை பரிந்துரைக்கிறீங்க, அவர் இதுக்கு முன்னாடி செயலாற்ற வெள்ளை கட்சியில் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அங்கேயும் தேசிய தலைமை கேட்கல.
அது கேட்கவே இல்லை. ஆஹா, கேட்கல.
இப்போ என்ன மனநிலையில் இருக்கீங்க? இது மாதிரி அந்த நியூஸை எப்போ கேள்விப்பட்டீங்க, இந்த மாதிரி பொறுப்புல இருந்து இல்லை அப்படிங்கிறது மாதிரி நீக்கம் மாதிரி?
நேற்று வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், குரூப்பில் பார்த்தேன், செய்தி அனுப்பியிருக்கிறாங்க, அவதூறான செய்தி.
ஆ. ம். ம்.
இது பார்க்கும்போதே நம்ம தெரியுது இல்லைப்பா இது தவறான செய்தி வருதுன்னு.
ம். ம்.
ஒன்று அந்த எதுவுமே இல்லை, அவருடைய கையெழுத்து இல்லை.
ம். ம். எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. ஒரு தேசிய கட்சியில இது மாதிரி ஒரு மாநில பொறுப்புல இருக்கிறவங்க நீக்கம் பண்றாங்க அப்படின்னா, அது வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கும்போது, அது ஒரு அறிக்கையாகவோ, இல்ல லோகோவோடையோ எதுலையுமே வரல.
ம் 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 என்னை எடுக்கணும்னா மேடம் தான் எடுக்கணும்.
ஆ.
எங்களுக்கு யாருக்கும் எந்த அதிகாரம் கிடையாது.
ஆ. ஆனா என்ன நடந்திருக்கு?
மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவி வந்து மேடம் கொடுத்தாங்க.
ஆ.
அவங்க தான் என்னை வந்து எடுக்கணும்.
ம்.
எடுக்கத்தோ இது ஏதாவது பேசணுன்னா கூட மேடம் தான் என்கிட்ட பேசணும்.
ம்.
ம். அவங்களுக்கு தலைவருக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
ம். ஆனா என்ன நடந்திருக்கும் மேம்?
இன்னைக்கு காலையில தான்ப்பா நம்ம ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தேன். ம்
இல்ல ஆனா என்ன நடந்திருக்கு? இந்த மாதிரி நியூஸ் வந்து பரவுது. இது மாதிரி உங்கள வந்து கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க அப்படின்ட்டு.
ம் ம்
என்ன நடந்திருக்கு? இது மாதிரி தேசிய தலைமைக்கு தெரியாம இவர் ஆனந்தன் மூலமாகவோ, யார் மூலமா இது மாதிரி செய்தி வெளியிடப்பட்டிருக்கு?
ம் இல்லை, மேலே அவங்க சொல்கிறாங்க எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்கிறாங்க.
ஓ!
ம்
அ ஆனா மத்திய பொறுப்பாளர் அவர் தான் பேர்ல தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
அவருக்கே தெரியலன்னு சொல்கிறாரு.
ஓ!
ம் அவருடைய லெட்டர் பேடே கிடையாதுங்களே.
ஆ அவர் தான். ஆ.
ம் அவருடைய லெட்டர் பேடே கிடையாது. இவங்களே டைப் பண்ணி போட்டிருக்கிறாங்க.
ம்.
அவருடைய கையெழுத்தே கிடையாது.
ம். ஆனா அது மாதிரி இருக்கும்போது வந்து நீங்க சட்டப்படி இவர் ஆனந்தன் அவர்கள் மீது வந்து நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இது அவதூறு செய்தி இல்லையா?
ஆ. ஆ.
கண்டிப்பாக ஆனந்த் மேலேயும் ஜெய்சங்கர் மேலேயும் நான் வந்து சட்டம் மூலியமாக நான் எல்லாத்தையும் பார்ப்பேன். கேஸ் ஃபைல் பண்ணுவேன்.
ம். ம்.
நான் அட்வொகேட்லாம் இப்போது கன்சல்ட் பண்ணிவிட்டு அவர் மேலே கண்டிப்பாக நான் கேஸ் ஃபைல் பண்ணுவேன்.
ம். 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 ஆனா இது வாட்ஸ்அப் செய்தி அப்படின்னாலும் இப்ப ஆனந்தன் என்ன மனநிலையில இருக்காரு? சரி உங்கள நீக்கியாச்சு அப்படிங்கிறது மாதிரி இருக்காரா? இல்ல அவருக்குமே தெரியாம நடந்திருக்குமா?
அது தெரிய அவர் தெரிஞ்சுதான் நடந்திருக்குது.
இது அ எப்படி மேம் சொல்றீங்க அது?
ம் அவருக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காதுங்க இல்லையா?
அ ஆனா அவர் பேரும் ஆனந்தன் அவர்கள் பெயரும் அ.
ம் ஒரு செய்தி வெளியே வருதுன்னா அவர் தெரியாமல் எதுவுமே நடக்காது.
ஆனா இவர் ஆனந்தன் பெயருமே அதுல இல்லைங்களே? இது மாதிரி நீக்கம் பண்ணியாச்சு, இது மாதிரி மாநில தலைவர் அப்படிங்கிறது மாதிரி இவர் சைடுல இருந்தும் நியூஸ் வெளியில அ போயிருக்கு அப்படிங்கிறது மாதிரி நம்ம உறுதியா சொல்ல முடியாத மாதிரி தானே இருக்கு.
ம் இல்லைப்பா, அவர் தெரிஞ்சு தான் நடந்திருக்குது.
ஓகே.
அவர் தெரிஞ்சு தான் ஜெய்சங்கர் டைப் பண்ணி அவர் பண்ணுறாரு.
இத கேட்டோனே உங்க கூட இருக்கிறவங்க, அ அவங்களுடைய இது எப்படி இருந்துச்சு? அவங்களுடைய மனநிலை எப்படி?
எல்லாரும் கோபம் வரணும் தானேப்பா, கோபம் வரும்.
அ, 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 அ.
அதனால தான் இன்றைக்கி நாங்கள் வந்து செயற்குழு மீட்டிங்லாம் போட்டோம்.
ம்.
ம் மீட்டிங்லாம் போட்டு அதில் நாங்கள் முடிவு எடுத்துருக்குறோம்.
ம். அவங்க மாயாவதி மேடம் வந்து அன்னைக்கு மறைவுக்கு வந்துட்டு போகும்போது உங்கள்ட்ட ஏதாச்சும் பேசுனாங்களா? இந்த மாதிரி சிபிக்கு கொண்டு போங்கம்மா, நான் இருக்கேம்மா அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஆறுதலா சொன்னாங்களா உங்கள்ட்ட பர்சனலா மேம்?
ஆமாம்மா, அன்றைக்கி பேசினாங்க.
ஆ என்ன சொன்னாங்க?
கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன், பாப்பா கூடவும் உங்கள் கூடவும் நான் இருப்பேன்.
ஆ. ஓகே. ஆ, ஆ.
இன்னைக்கு வரைக்கும் சொல்லின்னு தான் பார்க்குறாங்க.
ஆ.
ம்
ஆனா அவர் என்ன மேம் சொல்றாரு? இப்ப எடுத்தது எடுத்தாச்சு அப்படின்னு சொல்றாரா? இல்ல என் சைடே இது இந்த நியூஸ் வரல, இது வாட்ஸ்அப் வரலையே அப்படிங்கிறாரா? எதுவுமே சொல்றையா இன்னும்?
இல்லை, அவர்கிட்ட எந்த ஒரு செய்தியும் வரல.
ஆ. இப்ப யாராச்சும் உங்க கூட இருக்கிறவங்க எமோஷனல் இது மாதிரி ஃபோன் பண்ணி பேசினா, அந்த மாதிரி தொலைபேசியெல்லாம் எடுப்பாரா? அது மாதிரி பதில் சொல்லுவாரா?
நாங்கள் அந்த மாதிரி தொடர்பு கொள்ளல.
மேம் ஆனா நீங்க பேசும்போது மனசுல ஒண்ணு வச்சிருக்கீங்க. ஆனா வெளியில சொல்ல வந்து தயக்கப்படுறீங்களா? இல்ல மீடியால எப்படி சொல்றதுன்னு நினைக்கிறீங்களான்னு தெரியல. வெளிப்படையா சொல்லுங்க. இவ்வளோ பேர் இருக்கும்போது ஆனந்தன் அவர்களை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? அன்னைக்கு என்ன நடந்துச்சு மறுநாள்?
பா அண்ணனுடைய கேஸ் பார்க்குறேன்னு சொன்னாருப்பா. அண்ணனுடைய கேஸ் பார்க்கறதுக்கு வரோன்னா ஒரு தலைவர் போஸ்டிங் இருந்தால் மட்டும்தான் என்னால் செய்ய முடியும் அண்ணி. அதனால் எனக்கு தலைவர் பதவி நீங்கள் கொடுத்துருங்க, யாரும் நம்ம தாசனால நீங்கள் வேண்டாம் போடாதீங்க, எனக்கு நீங்கள் பதவி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் காலில் விழுந்தார்.
கால்ல விழுவுறாரு.
ஆமாம் ஆமாம் விழுந்தார்.
ம்.
விழுந்துட்டோடனே கேஸு என் என் நான் தலைவர் ப பதவி வாங்கினா மட்டும்தான் அண்ணனுடைய கேஸ் வந்து நான் தைரியமாக எடுத்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும் போது தான் சரி கொஞ்சம் நான் இதுவாக சரி அண்ணனுடைய கேஸ் பார்க்கணுமேன்னு சொல்லிட்டு தான் நான் அவருக்கு நான் அந்த கொடுத்தேன்.
ஓ! ஆ.
நான்
ஆ. இது என்னைக்கு மேம் நடந்துச்சு? இந்த மாதிரி என்னைக்கு வந்து கேட்கிறாரு? மறைஞ்சதுக்கு அப்புறம்?
மண்டே அண்ணன் இறந்தா மண்டே.
ஆ. ஆ. ஆனா இறப்புக்கு அப்புறம் கூட இருந்திருக்காரு அப்படின்னா, கேஸை பார்ப்போம் வாங்க நீ நான் இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களே ஒழிய, இந்த பதவி அப்படிங்கிறது யாரும் மென்ஷன் பண்ண மாட்டாங்க அந்த நேரத்துல, நீங்க அந்த மனநிலையில இருக்கும்போது. ஆனா இவர் அந்த நேரத்துல வந்து பாருங்க, தலைவர் இது மாதிரி நானா தான் இது மாதிரி வழிநடத்தி எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா, நீங்க அப்ப கூட உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகமோ இவர் மேல இது மாதிரி ஏன் கேட்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வரலையா?
சந்தேகம் வரலப்பா, வரல.
ஆ. ம். ஆனா அவர் வந்து தலைவர் பதவி அப்படிங்கிறது தான் மிக முக்கிய பிரதானம் அவருக்கு.
ஆமாம் ம் ஆமாம், இப்போதான் எனக்கு தெரிஞ்சுது அந்த பதவி வந்து அவ்வளோ பெரிய மோகம் இருக்குதுன்னு எனக்கு இப்போதான் தெரியுது.
அடுத்துதான் கேஸ் அப்படிங்கிறது இல்லையா? ம். ம்.
அந்த பதவி இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ ஒரு அட்டுழியம் பண்ண முடியும்.
துரோகம்னு சொல்றீங்கல்ல, அது கட்சிக்கு இது மாதிரி பொறுப்புக்கு இது மாதிரி துரோகம் இழைச்சிட்டாரா, இல்ல பர்சனலா அந்த மாதிரி இந்த கேஸ் armstrong அவர்களுக்கே துரோகம் இது மாதிரி கேஸ்ல பண்ணிட்டாரா ஆனந்தன் அவர்கள் மேல?
அவர் கையில் ஆதாரம் இருக்குதுன்னு சொல்கிறாரு இல்லைங்களா, செல்வம் பெருந்தகை பற்றி ஆதாரம் என் கையில் இருக்குதுன்னு. சரி, அது ஆதாரம் உன் கையில் இருக்குதுன்னா ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு இதுலேயும் சொல்லின்னு வர்றாரு, யூடியூப்லேயும் என்கிட்ட ஆதாரம் இருக்குதுன்னு. அந்த ஆதாரத்தை என் கையில் கொடு, அப்படி இல்லையா நம்ம கமிஷனர்கிட்டையும் கொடு. அந்த ஆதாரம் ஏன் கொடுக்க மாட்டுறாரு? அதை செய்யற ரொம்ப பெரிய துரோகம் இல்லையா?
நீங்க கேட்டீங்களா என்ன இது மாதிரி ஆதாரமே இருக்குன்னு சொல்றீங்க, ஒரு பக்கம் நம்ம விசாரணைக்காக போராடிட்டு இருக்கோம், ஆதாரம் இருந்தா ரொம்ப வலுவாதானே இருக்கும் இந்த கேஸுக்கு, உண்மையில உங்கள்கிட்ட இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்டீங்களா மேம் பர்சனலா?
நான் கேட்டேன். ம் ம் கேட்டேன்ப்பா, கேட்டேன்.
என்ன சொன்னாரு?
அவரு பொய் தானேப்பா பேசுறாரு. ம்
ஆனா இருக்க வாய்ப்பு இருக்குங்களா? இது மாதிரி யார்கிட்ட இது மாதிரி ஆதாரம் இருந்துச்சுன்னா யாரும் வச்சுக்க போறா? ஒரு நாள் கூட வச்சுக்க தோணாது.
ம் இல்ல இருந்தாலும் நீ யாருக்காக பயப்படுற?
இது மாதிரி இருந்தாங்க கமிஷனர்கிட்ட போயிட்டு இது மாதிரி இருக்கு. ஆ. ஆ.
ஒரு பக்கம் பொய் இருந்தா கூட நீ யாருக்காக பயப்படுற?
ம்.
அதை நீ வெளியே சொல்லு, வெளியே கண்டுபிடிக்கணும்.
ம். ஆ.
இப்ப ஒருத்தர் வந்து அனாவசியமா நம்ம பொய் பேச முடியாது. ஆதாரம் இருந்தா மட்டும் தான் நம்ம பொய் பே ஆதாரம் என் கையில இருக்குது இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப அந்த டாபிக்கே வரமாட்டுறாரு, அந்த சப்ஜெக்டுக்கே அவர் பேசுறதுக்கு வரமாட்டுறாரு. அண்ணன் கேஸு மூணு மாசமா இவர் என்ன பண்ணிட்டு வர்றாரு, என் கையில ஆதாரம் இருக்குது, செல்வம் பிறந்தவங்க மேலேயும் கேஸும் ஃபைல் பண்ணாங்க ஜெய்சங்கர் வச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த டாபிக்கே இன்னைக்கு வரைக்கும் பேசவே இல்லை. ஏன் பேசல?
ஆ. ஆ.
அது ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது.
ஆ. ஒண்ணு, இவர் சொன்னதுல வந்து ஆதாரம் வந்து இல்லாம இவர் சொல்லியிருந்தா அது மாதிரி அதை பேசியிருக்க கூடாது, ஆதாரம் இல்லாம அந்த நேரத்துல சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கணும்.
அது நீ உண்மை ஒத்துக்கணும்.
ரெண்டு, ஒரு அழுத்தமா இருந்திருக்கணும்.
ம் ஒண்ணு உண்மை ஒத்துக்கணும், என்கிட்ட இல்லைன்னு சொல்லியிருக்கணும்.
என்ன நடந்திருக்க வாய்ப்பு இருக்கும் மேம்? இல்ல அப்படின்ட்டு.
இல்லையா உன்கிட்ட வச்சுக்கிட்டு எதுக்காக நீ வந்து கேம் ஆடுற?
ஆனா இவ்வளவு பேர்கிட்ட அவர் கூட பயணம் பண்ண நிறைய பேர்கிட்ட உங்கள்கிட்ட இல்லாத ஒரு ஆதாரம் அவர்கிட்ட இருக்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க?
இந்த மாதிரி போய் சொன்னா தானேப்பா அவர் கட்சியில இருக்க முடியும். ஏதோ ஒரு சப்ஜெக்ட் தேவையில்ல, அதை நாங்க நம்பல.
பாப்பா வந்து ஓரளவுக்கு வந்து எதிர்பார்க்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு சின்ன சின்ன அறிகுறிகள்லாம் தெரியும்ல, இயல்பா அப்போ இருக்கும்போது என்னென்ன பண்ணாங்களோ அந்த மாற்றம் தெரியுதா, உணர முடியுதா உங்களுக்கு?
அவ தேடுறாப்பா.
ஆ.
ஆ.
வார்த்தையால சொல்ல முடியாது.
புரியுது, புரியுது.
ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம அந்த இடத்துல அனுபவிக்கிறோம் இல்லைங்களா, அது கஷ்டம், அது எங்களுக்கு தான் தெரியும்.
எஸ், எஸ். ஆ. தனக்கு ஒரு அச்சுறுத்தல் வெளியில இருக்கு அப்படிங்கிறதே அவருக்கு தெரியல.
இல்ல ம், ஆஹா அவருக்கு தெரியாது.
ஆ.
தெரிஞ்சிருந்தான்னா அவர் எவ்வளவு எச்சரிக்கையா இருந்திருப்பாரு.
எப்படி அந்த அளவுக்கு ஈஸ்.
அவரை தொடுத்துக்கே பயப்படுவாங்க.
ஏகே வராரு, வழி விடுறா.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.